வணக்கம் தமிழ் மக்களே. இன்றைய முக்கிய செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, தவெகவோட பொதுக்கூட்டம் பாண்டிச்சேரியில். அனைத்து செய்தி ஊடகங்கள்லையும் இப்போ இதுதான் நியூஸாக வந்துகிட்டு இருக்குது. இப்போது காலையில் ஆல்மோஸ்ட் 9, 9:30 மணிலேருந்தே தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் வந்து ஒருத்தொருத்தவங்களா மைதானத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸோட கட்டுப்பாடுகளுக்கு ஏற்ப இவங்க எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் பொதுக்கூட்டத்துக்கு வரவங்களுக்கு உட்கார்றதுக்கு இருக்கைகள் வந்து ஏற்பாடு பண்ணலை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. எல்லாரும் நின்றுக்கிட்டே தான் இங்கே இருக்கணும் போல இருக்குது. 9:30 மணிலேருந்து ஆல்மோஸ்ட் 12, 12:30 மணி வரைக்கும், அதாவது ஒரு 3 மணி நேரம் இவங்க எப்படி அங்கே நின்றுக்கிட்டே இந்த மீட்டிங்கை பார்ப்பாங்க அப்படிங்கிறத நினச்சா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் மட்ட வெயில் 10:30 மணி டு 12 மணி அந்த டைமில் ஒரு ஷாமியானா இல்லாமல், ஒரு பந்தல் இல்லாமல் எப்படி இந்த மீட்டிங்கை வந்து இவங்க நடத்த போகிறாங்க அப்படிங்கிறது எனக்கு வியப்பாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பொதுக்கூட்டம் கிடையாது. இது ஒரு பொதுக்கூட்டம் அப்படிங்கிற பேரில் நடத்துகிற ஒரு ரோட் ஷோ. எது எப்படியோ இவங்க ஒன்றும் சரியான பாடத்தை கற்றுக்கிட்ட மாதிரி எனக்கு ஒன்றும் தோணலை. ஆனால் நாம் என்ன பண்ணலான்னா, ஆண்டவன்கிட்ட வேண்டிக்கலாம், எதுவுமே தவறாக நடக்கக்கூடாது, மக்களுக்கு எந்த ஆபத்தும் நடக்கக்கூடாது அப்படின்னு வேண்டிக்குவோம். நன்றி மக்களே.